அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய அழகிய விவசாய நிலம் 4 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அருமையான லொக்கேஷனில், பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் அமைந்திருக்கக்கூடிய இடம். சேலம் மாவட்டம், சேலத்திலேருந்து ஜஸ்ட் 1 ஹவர் ட்ராவலில் சேலத்திலேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைந்திருக்கு. சுற்றிலுமே பாதுகாப்பு வேலி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான விவசாயத்திற்கு ஏற்ற செம்மண் பூமிங்க. இந்த இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குது. மொத்தமாக 4 ஏக்கர் 50 சென்ட், 2700 பாக்கு கன்றுகள் வச்சுருக்காங்க. 100 தென்னை கன்றுகளும் 180 கொய்யாவும் வச்சுருக்காங்க. பெரிய அளவிலான ஒரு நீர் தொட்டி இருக்குது. போர்வெல் 7.5 HP free EB வசதியோடு அமைந்திருக்கு. முக்கியமாக நல்ல சாலை வசதி இருக்குங்க. பஞ்சாயத்து தார் சாலையிலேயே இந்த இடம் அமைந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் பேலூர்லேருந்து கருமந்துறை போகிற வழியில் இந்த இடம் அமைந்திருக்கு. மலைகள் சூழ்ந்த இடத்துல நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் நீங்கள் ஃபார்ம் ஹவுஸோட ஒரு தோட்டம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு செட் ஆகும். நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த லொக்கேஷன் உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்துல ஒரு ஏக்கரினுடைய விலை எவ்வளவு, மற்ற தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். Thank you.